அன்பானவர்களே, மறுபடியும் உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த வாய்ப்புக்காக நன்றி. இந்த நாளுடைய வசனம் மத்தேயு 28:20. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். நான் பிரசங்கியா, அதிக பிரசங்கியா? நான் ஆழமாக ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பை பற்றி பேசுவேன் என்றால் நான் பிரசங்கி. நான் ரட்சிக்கப்படாமலே ரட்சிப்பை பற்றி மனம் கூசாமல் பேசுவேன் என்றால் நான் ஒரு அதிக பிரசங்கி. நான் பணத்தை குறித்து விழிப்புணர்வு உள்ளவனாக பிரசங்கித்தால் நான் பிரசங்கி. நான் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவே, சொத்து சம்பாதிக்கிறதுக்காகவே சபை நடத்துவேன் என்றால் நான் ஒரு அதிக பிரசங்கி. நான் என் சபைக்கு வரும் பெண்களை சரியாக பார்க்க, யோசிக்க, சிந்திக்க செய்வேன் என்றால் நான் ஒரு பிரசங்கி. நான் துணிகரமாக பாவம் செய்து கொண்டே பிரசங்கம் செய்வேன் என்றால் நான் ஒரு அதிக அதிக பிரசங்கி அல்ல, அதிக அதிக பிரசங்கி, அதிக பிரசங்கி. இந்த பாவியை பின்பற்றும் அனைவரும் பாவிகளே. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கையிட்டு விட்டு விடுவனோ இரக்கம் பெறுவான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.